கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஊழியக்காரர்களுக்கும் விசுவாச மக்களுக்கும் நான் உங்கள் செந்தில்குமார். நேற்று இரவு எனது நண்பரும் போதகருமாகிய புஷ்பராஜ் மணி அவர்கள் சென்னையில் தாம்பரம் பகுதியில் மப்பேடு என்கிற கிராமத்தில் ஊழியம் செய்து வருகிறார்கள். அவர்கள் இருந்த கடைகளின் அவர்கள் மேலே சபை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், கீழே கடைகள் இருக்கிறது. அங்கிருந்த எலக்ட்ரிக்கல் கடையில் மின்கசிவு காரணமாக நேற்று இரவு ஒரு 1 மணி அளவில் தீப்பிடித்து எரிய ஆரம்பித்து விட்டது. ஆண்டவருடைய மகா பெரிய கிருபையினால் ஏதோ வெளிச்சம் தெரிகிறது என்று சொல்லி அவர்கள் மனைவி அவர்களை எழுப்ப அவர்கள் உஷாராகி அதிரடியாக கீழே இறங்கி வந்துவிட்டனர். பாதுகாப்போடு கூட ஆண்டவருடைய மகா பெரிய கிருபையினாலே.
கொஞ்சம் உள்ள வை தம்பி.
அதற்கு பிற்பாடு தீ மளமளவென்று பிடித்து அந்த கீழ்கடை 2 கடைகளும் எரிந்து மேலே அவர்கள் சர்ச்சை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த சர்ச்சிலேயும் உள்ள அனைத்து பொருட்களும் எரிந்து நாசமாகிவிட்டன. இப்பொழுதும் அவர்களுக்கு சபை, வீடு, அனைத்து பொருள்களும் எரிந்து நாசமாகிவிட்டன. ஆகையினால் இந்த காணொளியை காண்கிற ஒவ்வொருவரும் ஜெபிக்கவும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யவும் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அவர்களது நம்பர் இதில் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் அந்த நம்பருக்கு அவரை தொடர்பு கொண்டு அவரிடத்தில் பேசி அவர்களுக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் கூறி உங்களால் இயன்ற சிறு சிறு உதவிகளை கொடுத்து உதவுமாறு உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அவர்கள் வீட்டு பொருள்களும் சபையில் உபயோகப்படுத்தின அனைத்து பொருள்களும் எரிந்து விட்டன. ஆகையினால் ஒவ்வொரு உள்ளங்களும் அன்பு போதகருக்கு, அவர் ஒரு ஏழ்மையான போதகர், அவர் மனைவி, ஒரு குழந்தை, ஒரு மகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் அன்போடு கூட உதவி செய்யும்படி தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் செந்தில்குமார். அனைவருக்கும் ஆசீர்வாதம் ஊழியங்கள், காங்கேயம், திருப்பூர் மாவட்டம். நன்றி.